குளிச்சிருக்கிறீங்க.
பொம்மையா முதல்ல குளிப்பாட்டுதாங்க. அம்மா சின்னங்க.
வேகமா தொங்கணும். வாய்க்கால் தண்ணி ஓரத்துல நல்ல உரைப்பான மிக்சர், அதுவும் தண்ணிக்கு அந்த சாப்பிடுற ஒரு அனுபவம் இருக்கு. ஒப்பா மலையாளம் குளிக்கிறேன், நான் குளிக்கிற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. சச்சின் அனுபவத்தை பாருங்க. நான் வந்து அஸ்மியை தூக்கி கொண்டு என்னது தொங்கி கொண்டு போக போறேன்.
தொங்கி கொண்டு போகணும். சரி.
அஸ்மியை மறுக்கா ஏற்றி விடும்.
அம்மா சின்னங்க.
வேகமா தொங்கணும்.
அம்மா
வா வா வாட்டுறதா
மடி மடி மடி.
ஈஸியா இருக்கா? அந்த அடுத்த ரோட்டு போய் வாங்க.
ஓகேயா?
நல்லா இருக்கு. அப்பா ஓகே.
அஸ்மி மாதிரியே நிக்கிறேன்.
அம்மா ஐயோ
ஓகே, புளிகண்டம்
நாங்க இந்த அஸ்மி வாங்க
பொம்மையா முதல்ல குளிப்பாட்டுதாங்க.
வாங்க.
அம்மா சொப்பின் வருது, குடிங்க. அதுக்குள்ள ஒண்ணும் இல்லையாம்மா? அது சொப்பினுக்குள்ள ஒண்ணும் இல்லையா? அத்தை, நான் முதல் பொம்மையை குளிப்பாட்ட போறேன். சரிம்மா, நான் முதல் பொம்மையை குளிப்பாட்ட போறேன்.
என்ன சார் பொம்மை குட்டியை குளிச்சாக்க பிரியா? ஆ அப்ப
இல்ல அம்மா தூக்கு,
நிப்பாட்டி.
நட்டாசாக்கண்ட ஒரு பம்பு பாருங்க பாருங்க, ஸ்பீடுல போயிட்டு
அம்மா தூக்கு, வெக்கையா இருக்குது.
ஆ
அதுதான் கழட்டி வைக்கிறேன். வெக்கையா இருக்குது.
நல்ல கலரா வருது.
அம்மா தூக்கு.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். உனக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மெல்லாவில, அதாவது வந்து நேற்றைய தினமே ஒரு ப்ரோக்ராம்கான் வந்து சொல்லி இன்றைக்கு ரெண்டாம் நாள் மாமி விட்ட நிற்கிறோம். இப்போல்லாம் வந்து யாழ்ப்பாணம் பருத்தத்தை எடுத்துக்கொண்டு சொன்னால் ஒரு மடங்கு வெயிலன்னா இங்கே வந்து 3 மடங்கு வெயிலன்னு சொல்லுவோம். அப்படி சரியான வெக்கு சொல்லியிருந்தேன். அதாவது வந்து இங்கே நிற்கிற நாட்களில் இப்போ சஜி மாமியா கூட வீடியோக்கள் போட சந்தர்ப்பம் கிடைச்சால் போடலாம்னு சொல்லி. ஸோ ரெண்டாம் நாளே அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. அது என்னென்னு சொன்னால் இப்போ இங்கே வந்து சரியான வெயில் தானே. ஆகவே இன்றைக்கு அந்த வவுனி குளத்து வாய்க்காலுக்கு குளிப்போம்னு சொல்லி நாங்கள் எல்லாம் தீர்மானித்து இப்போ சஜி, தங்கா, அப்புறம் சஜிர ஹஸ்பண்ட் ஆஸ்மி, அப்புறம் சுஹாசன் எல்லாரும் நாங்கள் வந்திருக்கிறோம். உண்மைக்குமே நல்ல ஒரு சூப்பரான இடமா இருக்குது. இப்போ நான் கூட இதில் பிடிச்சிருக்கேன் பாருங்க, ஆலமரத்தின் விழுது தான் பிடிச்சிருக்கேன். இப்போ இதில் எல்லாம் வந்து வடிவாக ஊஞ்சல்லாம் ஆடலாம். அப்படி ஒரு என்ஜாய்மெண்டான ஒரு சூழலாக தான் இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஆலமரம் பாருங்க. இப்போ நாங்கள் அந்த வாய்க்காலுக்கு தான் குளிக்க போகிறோம். இப்போ அதில் குளிச்சுட்டு வந்து இதில் ரிலாக்ஸ் பண்ணாலே நல்ல ஒரு சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான ஒரு மதிய நேரம், சாப்பாடு எதுவுமே எடுத்துகிட்டு வரையில இங்கே வடிவாக குளித்து என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டை தான் போய் சாப்பிட போகிறோம். நாங்களெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயலெல்லாம் செய்து இப்போ அறுவடை செய்துட்டாங்க. ஆங்காங்கே மாடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு. இப்போ அதே நேரம் இங்கால பாருங்கள், அந்த ஜேசிபி பிடிச்சி இந்த இடத்தையெல்லாம் வடிவாக துப்புரவாக்கி தான் இதில் போட்டிருக்கா. அப்படி ஒரு இடங்கள் இருக்குது. இதில் வந்து ஒரு சின்ன கோயில் இருக்குது. பாருங்க, இதில் வந்து நிற்க உண்மைக்குமே வெயிலாக தெரியலை. இங்கே பாருங்க, ஆஸ்மி குளிச்சாச்சா? இனிமேல் தான் ஆஸ்மி குளிக்க தொடங்க போகிறா. இப்போ போய் தண்ணிக்கு காலை நினச்சி கொண்டு வந்துட்டேன். என்ன நடந்தது? புண்ணு நினைஞ்சிட்டோ? புண்ணோடையே தண்ணிக்க போவான். நீங்கள் மட்டும் குளிக்கிறதா இல்லை என்ன வீட்டு நாய்க்குட்டியும் கொண்டு வந்துறீங்களோ?
ஓ
நாய்க்குட்டிக்கு என்ன பேர்?
நட்டாசா.
என்ன பேர்?
நட்டாசா.
நட்டாசா. ஆ, யார் வச்ச நட்டாசாண்டு?
அப்பா.
நைஸ் நேம் என்ன.
ஓ
சரி, அப்போ நாங்கள் இப்போ எல்லாம் போய் குளிப்போமே.
ஓ ஓ
ஆ, அஸ்மிக்கும் இப்போ வயக்காலில் குளிக்கிற பிடிக்குமே ரொம்ப.
ஓ.
ஓகே, பாருங்க, இப்போ சஜியாக்கள் ஏற்கனவே வந்து அவங்க நாய்க்குட்டி எல்லாத்தையும் குளிச்ச பார்த்துட்டு அதனால தங்க என்னத்துக்கா வெயிட் பண்ணுறது, நாய்க்குட்டி குளிச்ச தண்ணிக்கு குளிக்கக்கூடாதுன்னு சொல்லியோ? அப்போ ஆஹா, நல்ல ஒரு வேலை தானே. அந்த வெயிலில் விட்டால் அது டக்குன்னு காஞ்சிடும், வெயில் காஞ்சிடும்.
இதுல வச்சிருக்க வேணாமா, இதுல ஒரு இதுல கட்டி வச்சிருக்கோம்.
இதுல கொண்டு வந்து கட்டி விடு மேல. இங்க மேல கொண்டு வா.
ஓகே பாருங்க, இதுதான் அந்த குளிக்கிறதான வாய்க்கால். இதில் இன்னொரு குளிர்ச்சின்னு சொன்னால் நான் இப்போ ஏற்கனவே அதில் சொல்லியிருந்தேன், நல்ல ஒரு ஆலமரம் நிற்கணும். அதே மாதிரி தான் இந்த வாய்க்காலில் வந்து ஓ வெயிலாக இருந்தால் ஆனால் இப்படி ஒரு இடத்துல நிற்க நல்லா இருக்கு, என்ன சூப்பராக இருக்குது.
அங்கால வேறங்க தண்ணியா குழம்பு நல்லா இருக்குல்ல? ஐயோ, இந்த வெயிலுக்கு மூளை
ஆனால் இன்னொரு மிஸ்ஸிங் தெரியுமா, இப்படி எல்லாம் வடிவம் என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு நல்ல ஒரு பசி இருக்குமல்லோ, அதுலேருந்து சாப்பிடணும்.
சாப்பிடணும். நாங்க சாப்பாடு
ஆனால் சாப்பாடு கொண்டுலையே, அதுதான் சரியான மிஸ்ஸிங் என்ன.
அபி
ஆ
போய் சாப்பிடுவோம்.
சரிங்கள்.
இப்பதான் தெரியும். பாருமா. சரியா? கட்டிட்டு வாங்க சார்.
தண்ணி என்ன சூடு?
ஒரு கதவு மாதிரி போட்டுருக்கேன்.
அது அதான் ஒன்று திறந்துருக்கு. இது பூட்டினா தண்ணி வராது.
கூட்டிதான் தண்ணி வர இப்ப திறந்துருக்கேனே. இதுல இருந்து குதிச்ச நீ வைப்பான் சஜி, நீ கொஞ்சம் சாகச பெண்மணி தான்.
என்னண்டே?
அதான் வந்து இந்த பாலத்துல இருந்து இப்படி நீ தண்ணிக்க குதிச்சிருக்கிறீரா?
இல்ல, ஏன் நீ சாக சொல்றீங்களா?
ஏன் இல்ல இல்ல, நிறைய வீடியோக்கள் பாக்குறேன் நான், ஒரே நீச்சல்.
சாக பண்ணா. ஆனா இப்ப பாருங்க, நான் நிக்கிற ஆல்பம் எவ்வளவு இருக்கு. அங்கே இருந்து குடிச்சேன்னா மண்டையெல்லாம் படிச்சிருவேன்.
ஓகே, இப்போ நானும் குளிக்க வந்துட்டேன். எனக்கு பாதுகாப்பு சஜி மேஸ்மி. ஒரு நாள் குளிக்க அனுபவம் இல்லை, சரியா தயங்கி தயங்கி தான் பாருன்.
அப்படி நீங்க அதால வராங்க.
என்ன அதுக்காக எல்லாம் குளிக்க மாட்டேன், அவ்வளோ சாகசம் இல்லை. இறங்கி குளிச்சு பார்ப்போம். என்ன சிமெண்ட் மாதிரி இருக்கு என்ன? ஆ மண் இல்லையா?
அங்கால கல்லு, அங்கால மண், மண் கல்லு.
அப்போ அங்கே மண்ணு வாங்க போடுறோம். அப்போ
பிடிக்கிறது ரெண்டு பேர் தேவையா?
இழுக்குன்னா இப்ப அங்கால போய் பாப்போம்.
அப்புறம்
போயிட்டு
ஏற்கனவே சொல்லிட்டேன் நீர் தானே. என்ன நீங்கள் எத்தனை குளிச்சிருக்கிறீங்க? என்ன இது ரெண்டு முங்கெல்லாம் புதைக்கு
சரி, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அங்கே போகக்கூடாது.
அங்கால போக கூட இப்ப திருப்பி இருக்கா, திருப்பி அங்க அவளை மட்டும் போய் பாப்போமா? வாங்க பாப்போம், திருப்பி போய்
எங்க? ஆஹா,
கோயில்
கஷ்டமா இருக்கு. ஐயோ மக்களே காப்பாத்துங்க. முதலே இருக்கீங்க வடிவத்துல.
விழுந்துறாங்க நீங்க அஸ்மி, நீங்க விழுந்துறாங்க.
ஓ என்ன இது, நாங்க வேற நினைக்கிற முடியல.
கரையா கரையா வாங்க முதல்ல. இந்த கரையா வந்தா வரலாம்,
சரியா வரட்டும். அங்கால இருக்காங்க.
கரையால வந்தா வரலாம்.
அதால
ஐயோ
அது இப்படி கொஞ்சம் தம் பிடிச்சி தரலாம். இங்க இருந்து விட்டாலே நாங்க சண்டை பாடுக்க அங்காம வருவோம். இப்படி வருவோம்.
நல்லா சரி.
ஓ, இப்படி வருவோம். இப்படி கையெழுத்து விட்டா அப்படி போவோம்.
ஓ நான் இப்படி கையெடுத்துட்டுலாம் போக மாட்டேன், இப்படிதான் நிற்பேன்.
என்ன பையன் வேணும்.
ஓ ஆனா உண்மைக்குமே அங்கால போனாலும் சரியா இழுக்குது. என்னது தூக்குறேன் நானே, என்ன தூக்குறேன் எனக்கு அஸ்மி தூக்கல ரெண்டு.
தூக்குறீங்க? இருங்க இருங்க அப்பா, கொஞ்ச நேரம் இருங்க.
ஓ அஸ்மி கொடுக்கல நான்.
அப்பா உங்களே முதல்ல.
சஜின் அனுபவத்தை பாருங்க. நான் வந்து அஸ்மியை தூக்கி கொண்டு என்னது தொங்கி கொண்டு போக போகுது.
தொங்கி கொண்டு போகணும்னு பார்ப்போம். ஆ
ஆ அப்பா ஆ போங்க போங்க.
சரியா வரட்டா? ஆனா அஸ்மி இருக்கிறது டேஞ்சர் நினைக்கிறேன். அஸ்மி ஆ
டேஞ்சர் தான்.
டேஞ்சர்.
டேஞ்சரா.
ஓகே ஒழுங்குங்க, நீங்க இருங்க பாரு டக்காண்டு.
நான் எப்படி இருக்கிறேன்?
எப்படி இந்த இதுல இருங்க டக்காண்டு ஓடியாரன்.
ஆனா இந்த வெயில் போலதான் நீங்க கழிக்கணும்னு சொன்னா இப்படி ஏன்னா இடைக்கிட வரலாம்
ஓ இருங்க வாரேன் டக்காண்டு.
அப்பா
உடைய நேரம்.
வார இல்ல இதுல இருங்க வாரேன் டக்காண்டு. சரியா வாரேன்.
1 2 3.
ஓப்பா இங்கஜா சாகசம்
சாகசம் இல்லை அப்படி இழுத்து கொண்டு போகுது.
தூக்குமாம்.
வாரப்பாங்க.
அம்மா விளையாட.
ஐயோ ஐயோ வேண்டாம் வேலை.
நான் வாரேன் ஐயா.
ஆ
அப்படி தடி விழுந்தது.
1 2 3.
சப்பா
ஓகே காணும். அப்படி விட போறான்.
என்ன அஸ்மின் குதிக்க போதோ?
இல்ல நான் தூக்கு.
ஆ அவ்வளோ கூட இங்கே
காப்பாத்துங்கோ.
சரி நீங்க இங்க வந்து என்னைய காப்பாத்துங்க. இங்க வாங்க.
நட்ராசா குளிர் காஞ்சிட்டு தான் மூணு நட்ராசா காஞ்சிட்டு.
அண்ணாண்டி போற இழுத்துக்கோ.
நாங்க எல்லாம் நிக்கிறோம்.
எங்க அங்க போங்க?
நான் வருவேன் போனீங்க.
அது விடுறது இல்லை வர்றதுக்கு. இது வாரதே பெரிய போராட்டம்.
அது கஷ்டப்பட்டு இருக்கிறோம் அம்மாச்சி.
இதுல வாரது 100 பேரை சமாளிச்சு கொண்டு வாரது உண்டு.
அஸ்மி ஒரு பாட்டு பாடு தண்ணிக்கு வந்து. ஆ பாடு பாடு.
தண்ணிக்குள்ள
வாங்க வாங்க காப்பாத்துங்க, விடுறது இல்லை.
தண்ணிக்குள்ள குயில் முட்டை பாட்டு பாடி நின்றது.
ஏய் வாங்க. போனதெல்லாம் கூட
குயில் தந்து இருக்குமே சேர்ந்து
இப்ப போகல தப்பிச்சுக்கோ.
அது அலவரம் ஜூஸ் தாங்க.
தாத்தா எட்டு ஒரு பாம்பு குஞ்சு போட் பாம்பு
என்னது
அச்சோ
என்ன
கடவுளே, ஜூஸ்
வேற ஒன்றும் இல்ல. இல்ல அளவிராஜு
போத்தலை போட்டதும் காணாமல் போய்விட்டது. அதை மிதக்கு மண்டு போட்ட நீங்களோ? நான் மிக்சர் பையன்டு
அவ தேடி எடுத்து,
ஐயா போட்டுது,
அவ தேடி தேடி எடுத்துருக்கோம்.
அவ்வளோதான். ஆ
காலுக்கு
ச
தேடி பாருங்க ஜூஸ்.
அனிய
ஏன்னா அந்த பெப்சோடா தான்
உங்களை கூப்பிட்டு இல்லை அனுப்புறேன்.
அனி அலோவேரா ஜூஸா? ஆ ஆனால் தண்ணிக்கு என்னோட சோடா குடிக்கக்கூடாது, குளிர் சோடா. ஏன் வருத்தம் வருத்தம் மேலே அது என்ன சொல்றது, கொஞ்சம் சூடாக குடிச்சாதான் நல்லதாக இருக்கும். சூடாக நிற்கிறது
குளிர்வானம்.
குளிர்வாதமா? ஆ சாப்பிடுங்க, நல்லா இருக்கும் மிக்சர்.
நல்லா இருக்கு. அலோவேரா ஜூஸ் வாங்கி கொண்டு வந்தது. அத வந்து சுகேசன் எனக்கு தெரிஞ்சவர்.
ஓ
நாளைக்கு மிதக்குமாக்குமண்டு அது வந்து தாண்டு போயிட்டு
காண்டு இப்போ என்ன செய்றீங்க? பொம்மைக்கு என்ன நடக்குது?
சட்டை போடுறேன்
வேர்த்தோட பழுதா போட மாட்டேன் நான். பரவாயில்ல.
ஓகே.
ம் ம் மிக்சர் சாப்பிட்டு இன்னும் பசி கூடுது.
ஓ என்ன மதியம் சாப்பிடல, இப்ப 2 மணி ஆகுது.
ஆ 2 மணி ஆகுது கூட.
கூட 2:30 ஆகுது. போய் சாப்பிடுவோம். ஓகே, இப்ப நாங்க நல்ல வாடியா குளிச்சுட்டு வருவோம்.
வந்து என்ன சொல்றது, நல்ல ஒரு ஆலமர காற்று, அது என்ன நல்ல வாய்க்கால் தண்ணி ஓரத்தில் நல்ல உரைப்பான மிக்சர், அதுவும் தண்ணிக்கு அந்த சாப்பிட்ற ஒரு அனுபவம் இருக்கு. ஏன்னா வேற லெவல்.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, மீன் பிடிக்க போகிறேன்.
வந்தது கம்மியாக இன்றைய நாள் இப்படி இருக்குமாண்டு நினைக்கல, எதிர்பாராத ஒரு அனுபவம் சூப்பராக இருக்குது.
இருங்க பாருங்க.
ஆ கடன் மக்க வரைக்கும் சொல்லுவோம், நீராட போடணும்னு சொல்லி இன்றைக்கு ஒரு நீராடை தான்.
நீராடதான்
என்ன சூப்பர் அனுபவம், நல்லா இருக்கு. ஆனாலும் இந்த வாய்க்கால் நீரோட்டத்தில் வந்து முதல்ல அப்படி எதுவுமே இல்லானாலே நான் பயமில்லானாலே இப்போ நீண்ட நேரம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு கூட நான்
குளிச்சு கொண்டு போவோம்.
எனக்கு நல்லா இருக்கு.
என்னடா உடம்பு மனம் இல்லாம இருக்கேன். ஏன்னு சொல்லுங்க, அடிக்கிற வெயில், அடிக்கிற வெயிலுக்கு இதமா ஒரு வாய்க்கால் கையில.
ஓ இதான் வாய்க்கால் குளியல். ஆனால் அப்படி வீடுகளுக்கு பக்கத்துல இருந்தால் நல்ல இந்த ஸ்விம்மிங் பூல் விட இது வந்து ஒரு இயற்கை வளமானதல்லோ, அப்போ இன்னும் நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்ல நல்லது. இதுங்க அப்படி எந்த நேரமும் இந்த வாய்க்கால் நீரோட்டம் இருக்குமா?
இல்லை இல்லை, அவங்க திறந்து விடுவாங்க.
அப்போ
அவங்க தண்ணி வந்து சில நேரம் குளத்துல வத்திட்டேன்னா திறக்க மாட்டாங்க.
ஆ ஆ இப்போ நீரோட்டம் இருக்கு.
அதோட இப்போ கொஞ்சம் மற்ற வந்து இப்போ வெக்கையும் தானே, மற்ற வயல் செய்கிற நேரம் திறந்து விடுறது.
அப்போ அதுக்காக வந்துருக்கேன் நான். ஆ வயசு நேரம் வந்துடுறேன். இது எங்கேருந்து வரீங்க?
மீன் பிடிச்சி
திடீரானே மீன் பிடிச்சிட்டு வரீங்களா?
இல்ல, அவங்க என்ன மீன் பிடிக்க
அப்போ ஆ ம் சாப்பிடுங்க.
சாப்பிட எல்லாம் கொட்ட போறோம். மீன் பிடிக்க
அவ சாப்பிடுவா. மிக்சர் போட மீன் வருதோ?
சாப்பிடுவோம்.
தங்கா பார்த்தீங்கன்னு சொன்னா மிக்சர் போட்டு மீன் பிடிக்கிறான். கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுவும் ஒரு முறை தான். ஏன்னா ம்
இங்க
சாப்பிடு மிக்சர்.
அட்டகரசம் அட்டப்படி
ம்
பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பாருங்க, இப்போ நாங்கள் குளிக்க வந்து ஒரு மணி நேரத்துக்கு பிறகு தான் நம்ம சுவாஸ் வர்றார். அவ்வளோ நேரம் வந்து இந்த ஆலமர காற்றை வந்து வடிவ என்ஜாய் பண்ணியிருக்கார். அப்படித்தானே? ஆ இப்போ வந்து குளியல் என்ஜாய் பண்ண போறீங்க. சரி, இப்போ லேட் பண்ண வாங்க. கிடைக்கிற தருணங்களை வந்து வடிவ என்ஜாய் பண்ணணும். சரியா? சோடா இருக்கு, மிக்சர் இல்லை. இதுக்கு ஏதாவது ரங்கினி ஆ உதாலையா? ஆ ஆக்களோட எல்லாம் ரெண்டு குளிக்கணும். தனியாக ரெண்டு மாடு தண்ணி குடிச்ச ரெண்டு குளிக்கிறீங்க. ஒப்பா, நல்ல ஒரு வெயிலுக்கு நீச்சல் போடுறீங்க.
நான் வர பாருங்க எப்படி வாங்கலாம்.
ஷாம்பு போட்டு குளிங்க. பாருங்க, ஒரு நிறைய வந்து குளிக்கிறேன். நான் குளிக்கிற சந்தர்ப்பம் வச்சிருக்கு. என்ன சத்து?
ரெண்டு
குரங்கோ?
அங்கே ஆக்கள் வந்தால் ரெண்டு குஞ்சு கொண்டு நாங்கள் குஞ்சு
குரங்குண்ட சத்தம் முடியா இருக்கு. அப்படி குரங்குண்ட பாசம் எல்லாம் உங்களுக்கு விளங்குமா? பாப்போம் எங்க
நாங்கள் உங்களுக்கு சரியா ஒழுக்கின் தான் பாரு.
அங்கான நீந்துங்க பாப்போம் போயிட்டு.
எங்கே
அப்படி அங்க போயிட்டு வரையில.
காணும் காணும் செட்டையில் வந்து.
என்ன அப்புறம் லோஜி குட்டி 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 தண்ணி குடி.